உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step stone.
Okay.
அப்படிங்கிறது தான். இந்த பிரசனத்துக்கு சின்ன எளிய கணக்கு இருக்குது.
ம்.
அந்த கணக்கு மூலயமா அந்த பிரசனத்தை நம்ம கொண்டு வரலாம். இப்போல்லாம் இன்றைக்கி நிறையா சாஃப்ட்வேர் இதெல்லாம் வந்துருச்சு.
ஓகே. ம்.
அப்போ அந்த பிரசனத்தை சாஃப்ட்வேர்லேயே நம்ம போட்டுக்கலாம்.
ஓ!
நிறையா கிளைண்ட் இந்த பொழுதுனைக்கு நீங்கள் பிரசனம் பார்க்குறீங்க அப்படின்னா சா சாஃப்ட்வேர்லேயே பார்த்துக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி எந்த விதமான கேள்வியாக இருந்தாலும் இந்த கேள்வி நேரத்தை வச்சு நாங்கள் பிரசனம் போடுவோம்.
ஓகே.
அதே போல் இந்த நீங்கள் கேள்வி எங்கே இருந்தனாலும் கேட்கலாம்.
ம்.
இன்றைக்கெல்லாம் ஆன்லைன் மீடியா யூடியூப் எல்லாம் வந்துருச்சு. அப்போ நேரில் வந்து தான் கேட்கணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ மற்ற பிரசனங்களுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குது.
ஓகே.
அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி வரைய தான் நாங்கள் பிரசனத்தை பார்ப்போம்.
ம், ம். ம்.
அதே போல் நீங்கள் வாங்கி கொண்டு வர இந்த வெற்றிலை வச்சு நாங்கள் பிரசனம் பார்ப்போம், அல்லது சோழி வச்சு பிரசனம் பார்ப்போம்.
ம், ம். ம்.
இந்த மாதிரி அது வந்து ஒரு குறிப்பிட்ட நேர காலம், பன்னெண்டு மணிக்கு மேலேயே மற்ற பிரசனங்கள் பார்க்குறதுக்கு அவாய்ட் பண்ணிடுவோம்.
ம். ஓகே.
குறிப்பிட்ட நேர காலங்கள் இருக்குது.
ஓ!
இல்லை உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், இல்லை நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, அந்த வேலையில் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா, இல்லை அந்த வேலை தான் கிடைக்குமா, நான் அந்த வேலையை எய்ம் பண்ணி போகலாமா, இந்த வேலை மூலயமா என்னோட உயர் அதிகாரி என்னை ஏதாச்சும் டார்கெட் பண்ணுவாங்களா, ஏ அந்த வேலையில் சேர்ந்தால் நான் வின் பண்ணுவேனா, இந்த மாதிரி உங்களுடைய வேலைகள் சம்மந்தப்பட்டது.
ம், ம். ம்.
இல்லை நான் ஒரு தொழில் செய்யலான் இருக்கேன், அந்த தொழிலை நான் சக்ஸஸ் பண்ணுவேனா, இந்த மாதிரி தாம்பூலம் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு ஜோதிடம் பார்க்கக்கூடாது. இதை நேரில் தான் போய் பார்க்கணும்.
ம்.
ஆனால் இந்த பிரசனத்தை பொறுத்தளவு நீங்கள் கேள்வி எங்கே இருந்தனாலும் கேட்கலாம்.
ஓகே.
நீங்கள் கேள்வி கேட்குற நேரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த நேரத்தை எங்கே நாங்கள் வச்சுருக்க ஒரு செல்லையோ ஏதாவது ஒரு அதாவது வாட்ச் மூலயமாவோ அந்த நேரத்தை இதில் வந்து நிமிஷம் முத கொண்டு நம்ம வினாடி முத கொண்டு நம்ம குறிக்கணும்.
வாட்சின் மூலமா. ஓ!
அப்படி தான் நம்மளோட கேமராமேன் இப்போ கேள்வி கேட்டிருக்காரு.
ஓகே.
அப்போ அந்த அவர் கேள்வி கேட்ட நேரம் என்னன்னு திருமணத்தை பற்றி கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க கேள்வி கேட்டது அதாவது இன்றைக்கி டேட் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அவங்க கேள்வி கேட்ட நேரம் இரண்டு இருபத்தி மூணு. அப்போ இந்த டயத்தில் கேள்வி கேட்குறப்போ பிஎம். அப்போ செவ்வாய் அப்படிங்கிறப்ப ஒன்று பூமி பூர்வீகம், ஐந்தாம் இடம் பூர்வீகம், செவ்வாய்ங்கிறது பூமி அப்படியும் எடுக்கலாம் இங்கே.
ம். ம்.
ஏன்னா ஒரு கிரகத்துக்கு நூறு காரகத்துவம் இருக்குது.
ஓகே.
அப்போது இங்கே எதுனா சம்மந்தப்படுது அப்படிங்கிறப்போ இன்னும் ஒன்றும் பார்க்கணும். உதயாதிபதி ஏழாம் இடத்துல, சரிங்களா?
ம்.
அப்போ உதயாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப இவரோட கேள்வி என்ன இருக்கும்? ஏழாம் இடம் திருமணம்.
ஓகே.
அப்போ உதயத்தை கடந்தது ஐந்தாம் இடம் காதல். உதயத்தை நோக்கி செவ்வாய், செவ்வாய்னா யாரும் மங்களகாரகன், திருமணத்துக்கு உண்டான மங்களகாரகன்.
ம்.
அப்போ நம்ம ஒரு அளவுக்கு கெஸ் பண்ண முடியுதா?
ம், ம்.
உதயத்தை நோ உதயாதிபதி ஏழாம் இடத்துல அப்படிங்கிறப்ப திருமணத்தை பற்றி கேள்வி. அப்போ கடந்தது ஐந்தாம் இடம் காதல் ஏதாச்சும் இருந்திருக்கும். இப்போ உதயத்தை நோக்கி செவ்வாய், திருமணத்தை பற்றி கேள்வி, எனக்கு கா திருமணம் நடக்குமா இல்லை காதல் திருமணமாக நடக்குமான்னு இவங்களோட ஃபுல் கேள்வியும் கா அந்த திருமணத்தை பற்றி தான் கேள்விங்கிறது வரும். சரி, இது நான் இப்போ அந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது கவிப்பு அங்கே இருக்குது.
ஓகே.
அப்போ கவிப்பு யாரை கவிக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்போ கவிப்பு கவிக்கிறது சுக்கிரனை கவிக்குது. சுக்கிரன் இதுக்கு நாலு பதினொன்று கூடையாவது கவிக்குது. அப்போ பதினொன்றாம் இடம் தற்போது இவங்களோட ஆசைகள் நிறைவேறாது அப்படின்னு சொல்லலாம்.
ஓ!
இங்கே உதயத்தை நோக்கி செவ்வாய் வர்றது மங்களகரகன் மங்களத்தை கொடுக்குறாருன்னு சொல்லுவோம்.
ஓகே. ம். ம்.
ஆனால் இங்கே உதயத்தை நோக்கி செவ்வாய் நீச்ச செவ்வாயாக வர்றாரு. அப்போ தற்போது மங்களம் இல்லை.
ஓகே. ம். ம்.
அப்போ ஒரு பிரசனத்தோட வே ஒரு காலம் அப்படிங்கிறது ஒரு ஆறு மாத காலங்கள் இருக்கும்.
ஓகே.
அப்போ இவர் இன்னொரு கேள்வி கேட்கணும்னாலும் இதே கேள்விக்கு ஆறு மாதம் கழிச்சு இவங்க கேள்வி கேட்குறப்போ அப்போ அவங்களுக்கு நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
ம். அப்போ ஒரு தீர்வு கிடைக்குமா? ஓ! ஓகே. ம். ம். Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகத்தோட சேர்ந்த பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜ் மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ நம்ம நேயர்களுக்கெல்லாம் ஒரு வணக்கம் சொல்லிட்டீங்கன்னா அப்படியே நம்மளோட நிகழ்ச்சிக்கு போயிடலாம் ma'am.
Okay, Fine time Chakra channel நேயர்கள் அனைவருக்கும் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிகப்பெரிய வணக்கம் மேம்.
நான் திருப்பூர்லேருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜன்.
ஸோ பிரசன்னம் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்து சொல்ல முடியும்? இப்போ ஒரு விஷயத்துக்கு ஜோதிடம் அது நமக்கு தெரியும், ஜாதகம் வச்சு பார்க்கறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பிரசன்ன ஜோதிடத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் பார்க்க முடியும், வரவங்க எதெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அவங்க கிட்ட அப்படின்றத சொல்ல முடியும்.
ஓகேங்க. அதாவது பிரசன்னம் அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அந்த கேள்வி நேரத்தை நோட் பண்ணி சொல்கிறதா நம்ம பிரசன்னம்.
ஓ! ஓகே.
இப்போ பிரசன்னம் நிறையா வகைகள் இருக்குது.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ இந்த ஜாமக்கோல் பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு மெத்தட் இருக்குது.
ஓகே. ஆ ஆ.
இந்த ஜாமக்கோல் பிரசனத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரசனங்கிறது இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இதோட ஸ்பெஷலே.
ஓ! ம் ம் ம்.
மற்ற பிரசனங்களுக்கு இல்லாத ஒரு ஸ்பெஷல் இந்த பிரசனத்தில் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் பிரசனம் பார்க்கலாம். ஏன்னா இந்த பிரசனத்தோட சிறப்பு அப்படிங்கிறப்ப ஒரு அஞ்சஞ்சு நிமிஷத்துக்கு மாறும்.
ம். மாறும். ஓ!
அப்போ மாறுறப்ப ஒரு அஞ்சஞ்சு நிமிஷத்துக்கு ஒருத்தர் கேள்வி வேறு வேறு ஆளுங்க கேள்வி கேட்குறப்ப கண்டிப்பாக அங்கே பிரசன சார்ட்டும் மாறும்.
ம். ம். ம்.
அதனால் அவங்களுக்கு கரெக்டான தீர்வை நம்ம கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான்.
ஓகே.
இந்த பிரசனத்துக்கு சின்ன எளிய கணக்கு இருக்குது.
ம்.
அந்த கணக்கு மூலயமா அந்த பிரசனத்தை நம்ம கொண்டு வரலாம். இப்போல்லாம் இன்றைக்கி நிறையா சாஃப்ட்வேர் இதெல்லாம் வந்துருச்சு.
ஓகே. ம்.
அப்போ அந்த பிரசனத்தை சாஃப்ட்வேர்லேயே நம்ம போட்டுக்கலாம்.
ஓ!
நிறையா கிளைண்ட் இந்த பொழுதுனைக்கு நீங்கள் பிரசனம் பார்க்குறீங்க அப்படின்னா சா சாஃப்ட்வேர்லேயே பார்த்துக்கலாம்.
ம். ம்.
இந்த பிரசனம் சம்மந்தப்பட்ட வகுப்புகள் நிறையா நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ!
திருப்பூர் சகோதரிகள் சார்பில் நிறையா நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர். ஆ.
அப்படி நீங்கள் பிரசனம் சம்மந்தப்பட்ட படிப்பு நீங்கள் படிக்கனாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சரி, இந்த பிரசனம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா, இப்போ நிறைய ஜாதகம் இருக்கிறவங்களுக்கு அவங்க ஜாதகத்தை நம்ம வச்சு பலன் சொல்லுவோம்.
ம்.
ஜாதகம் இருக்கிறவங்களுக்கும் நம்ம அவங்க ஜாதகத்தை வச்சு தினம் தினம் நம்மளை பார்க்க வர மாட்டாங்க இல்லையா?
ஆமா.
இன்றைக்கி வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்குறாங்க. சரி, இப்போ எல்லாம் குரு பெ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சிலர் வருவாங்க.
ம்.
சிலர் வந்து குரு பயிற்சியை வச்சு எங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்க வருவாங்க. அல்லது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி எங்களுக்கு ஏழரை சனி நடக்குதா, அர்த்தாஷ்டமி சனி நடக்குதா, கண்டக சனி நடக்குதா, இப்படிலாம் வந்து அந்த காலகட்டமும் பார்ப்பாங்க.
ம். ஓகே.
இல்லை எங்கள் ராசிக்கு ராகுகேது பயிற்சி வந்திருக்குங்க எப்படின்னு வந்து பார்ப்பாங்க. இப்படி வருஷத்தில் சில குறிப்பிட்ட இதுகளுக்கு மட்டும்தான் ஜாதகம் பார்க்க வருவாங்க.
ம், ம்.
ஆனால் இந்த பிரசன்னம் அப்படிங்கிறப்ப இல்லை ஒரு சிலர் வந்து ஏதாவது ஒரு புதுசாக நான் தொழில் ஆரம்பிக்க போகிறேன், அப்போ எனக்கு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
இல்லை வீடு ஏதாச்சும் கட்ட போகிறேன், இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம கட்டலாம் அப்படின்னு நினைப்பாங்க.
ம், ம்.
இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு திருமண பொருத்தம், அவங்க குழந்தையோட திருமணத்தை பற்றி பார்க்க பொருத்தம் பார்க்க வருவாங்க.
ஓகே. ம். ம், ம்.
இல்லை குழந்தைகளுக்கு வந்து எந்த காலேஜ், இப்போலாம் பெற்றோர்கள் நல்லா அட்வான்ஸாக இருக்காங்க, அதை விட பிள்ளைங்க நல்லா அட்வான்ஸாக இருப்பாங்க.
ம்.
எதை நோக்கி நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
ஓகே. ஆ, ஆ.
அப்போ நம்ம ஜாதக ரிலேட்டிவாக என்னென்ன ரிலேட்டிவாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பார்க்க வருவாங்க.
ஓ!
இதெல்லாம் வந்து மேக்ஸிமம்.
ம்.
பொதுவாக அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு தொழில் விஷயமா, ஒரு வேலை விஷயமா, இல்லை ஒரு இட விஷயமா, இப்படி ஒரு ஊர் பயணம், இல்லை ஒரு கலை நிகழ்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயம் நான் போய் பங்கேற்க போகிறேன், இல்லை என்னோடய உறவினர்கள் வீட்டுக்கு நான் ஒரு விஷயமா பேச போகிறேன், இல்லை ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை பஞ்சாயத்து எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, எனது பூர்வீக சொத்தில் ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி எந்த விதமான கேள்வியாக இருந்தாலும் இந்த கேள்வி நேரத்தை வச்சு நாங்கள் பிரசன்னம் போடுவோம்.
ம். ம். ஓகே.
அதே போல் இந்த நீங்கள் கேள்வி எங்கே இருந்தனாலும் கேட்கலாம்.
ம்.
இன்றைக்கெல்லாம் ஆன்லைன் மீடியா யூடியூப் எல்லாம் வந்துருச்சு. அப்போ நேரில் வந்து தான் கேட்கணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ மற்ற பிரசனங்களுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குது.
ஓகே.
அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி வரைய தான் நாங்கள் பிரசனத்தை பார்ப்போம்.
ம், ம். ம்.
அதே போல் நீங்கள் வாங்கி கொண்டு வர இந்த வெற்றிலை வச்சு நாங்கள் பிரசனம் பார்ப்போம், அல்லது சோழி வச்சு பிரசனம் பார்ப்போம்.
ம், ம். ம்.
இந்த மாதிரி அது வந்து ஒரு குறிப்பிட்ட நேர காலம், பன்னெண்டு மணிக்கு மேலேயே மற்ற பிரசனங்கள் பார்க்குறதுக்கு அவாய்ட் பண்ணிடுவோம்.
ம். ஓகே.
குறிப்பிட்ட நேர காலங்கள் இருக்குது. அதே போல் அந்த வாஸ்து அப்படிங்கிறது கூட நம்ம அந்த இடத்த போய் தான் பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இருக்குது.
ம். ஆமா. ம்.
ஆனால் இந்த பிரசனத்தை பொறுத்தளவு எந்த அதாவது ஒரு நேர காலம் எதுவும் தேவையில்லை.
நேரம், காலம் அந்த மாதிரி எதுவும்.
ஒரு ஆச்சாரத்தோடு பார்க்கணும்.
ம்.
ஆச்சாரம் அனுஷ்டானம் பொதுவாகவே ஜோதிடர்கள் கடைப்பிடிக்க வேண்டியதுதான்.
ஆமா.
இல்லை இந்த ம இந்த மணி வரையே தான் பார்க்கணும், இதுக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே நிறைய பேர் கேட்குறாங்க, ஜாதகம் பார்க்க வர போகிறேன் மேடம், ஆறு மணி ஆயிடுச்சு, லைட் பொருத்தியாச்சு, நாங்கள் வந்து ஜாதகம் பார்க்கலாமா அப்படின்லாம் கேட்பாங்க.
ம்.
ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து சூரிய உதயம் சூரிய அஸ்தமனத்து வரையும் தான் பார்ப்பாங்க. பொதுவாக அப்போல்லாம் கரண்ட்டு இல்லை அப்படிங்கிறதுனால இருட்டில் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற சில கான்செப்ட் இருந்துச்சு.
இல்லன்றதுக்காக. ம். ம்.
இப்போல்லாம் மாறிடுச்சு. இப்போ பகலே இரவே பகலாட்டம் அந்த அளவுக்கு லைட் செட்டிங் எல்லாமே வந்துருச்சு.
பகல்.
ஆனால் இருந்தாலும் சில மக்கள் வந்து நம்ம அண்ணா அந்த பழைய இதை ஆறு மணிக்கு மேலே பார்க்க மாட்டாங்க, இதெல்லாமே இருக்குது. ஆனால் இவங்க இப்போ இவங்க ஆறு மணிக்கு ஒரு ஏழு எட்டு மணிக்கு ஒரு கேள்வி உதவிச்சு நம்மளை வந்து ஒரு ஜோதிட பார்க்க போகலான்னு நினைக்கிறோன்னு அவங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு உள்ளுணர்வுல கொடுக்குது இல்லையா?
ம்.
அந்த நேரமே அப்போ ஆறு மணி ஆயிடுச்சு நம்ம எப்படி போய் பார்க்குறது அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கும். ஆனால் இந்த பிரசனத்துக்கு அப்படிலாம் எதுவுமே இல்லை.
ஓகே.
நீங்கள் எத்தனை மணி ஆனாலும் உங்கள் மனசுக்குள்ளே கேள்வி உதிக்கிற நேரத்தில் நீங்கள் எங்களுக்கு பிரசனம் கேட்குறப்ப உங்கள் இப்போ நிலைமை என்ன, நீங்கள் எதுக்காண்டி கேட்பீங்க, இல்லை நீங்கள் கேள்வி கேட்குறது இப்போ உங்களுக்கு நடக்குமா நடக்காதா இப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த பிரசனத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறது இந்த பிரசனத்தோட ஸ்பெஷலே இருக்குது.
ம். ம். ஓ! ம், ம். ஓகே.
இந்த பிரசனத்துக்கு என்ன ஒரு விதிமுறை முறைகள் அப்படிங்கிறப்ப சும்மா எதை கே பிரசனம்னு சொல்கிறாங்க என்ன ஒன்று தான் கேட்டு பார்க்கலாமே அப்படிங்கிறத மட்டும் கேட்கக்கூடாது.
அப்படி கேட்கக்கூடாது. ம்.
விளையாட்டுக்கோ பொழுதுபோக்குக்கோ அப்படிங்கிறத மட்டும் பொதுவாகவே ஒரு ஜோதிடத்தை வந்து இந்த விளையாட்டு பொழுதுபோக்கு இதெல்லாமே நீங்கள் அணுகக்கூடாது.
ம்.
இருந்தாலும் இந்த பிரசனத்தில் ஒரு ஹாபிக்காண்டி நாங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படின்னா கேட்கக்கூடாது.
ம். ஓகே.
அந்த கேள்வி உண்மையான இருக்கும் பட்சத்தில் இந்த பிரசனம் உங்களுக்கு நூறு பர்சன்ட் தீர்வு கொடுக்கும் அப்படிங்கிறது தான்.
ம், ம், ம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பிரசனத்தை பொறுத்தளவு இப்போ நீங்கள் கேள்வி கேட்கலாம், இல்லை உங்களோட அப்பா அம்மா தம்பி தங்கச்சி இப்படி உங்கள் குழந்தை திருமணமான கணவர், இல்லை குழந்தையாக இருந்தால் குழந்தை, இல்லது உங்கள் சொந்த பந்தம், இப்படி உங்களுக்கு நெருங்கிய ஒரு ரத்த உறவு, இந்த மாதிரி உங்கள் குடும்பத்துக்காண்டி உங்களுக்காண்டி நீங்கள் கேள்வி கேட்கலாம்.
ம். ம். ஓ!
இல்லை உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், இல்லை நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, அந்த வேலையில் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா, இல்லை அந்த வேலை தான் கிடைக்குமா, நான் அந்த வேலையை எய்ம் பண்ணி போகலாமா, இந்த வேலை மூலயமா என்னோட உயர் அதிகாரி என்னை ஏதாச்சும் டார்கெட் பண்ணுவாங்களா, ஏ அந்த வேலையில் சேர்ந்தால் நான் வின் பண்ணுவேனா, இந்த மாதிரி உங்களுடைய வேலைகள் சம்மந்தப்பட்டது.
ம், ம். ம்.
இல்லை நான் ஒரு தொழில் செய்யலான் இருக்கேன், அந்த தொழிலை நான் சக்ஸஸ் பண்ணுவேனா, இந்த மாதிரி பே பேசுகிறோம். இல்லை நான் ஒரு கோர்ட்டு கெட்ட கேஸ் பிரச்சனையை நான் போய் சந்திக்க போகலான் இருக்கேன், ஒரு ஒரு பூர்வீகம் சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையில நான் ஒரு கேஸ் கொடுக்கலான் இருக்கேன், இதில் நான் வெற்றி பெறுவேனா, இந்த
ம், ம். ஓகே.
அதாவது இந்த கேஸ் போட்டால் நான் வெற்றி பெறுவேனா, இந்த மாதிரி கேள்விகளுக்கு. இல்லை இப்போ நான் ஒரு ட்ரீட்மெண்ட் என்னோடய உடல் ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த இதுக்கு வந்து நான் மார்க் ட்ரீட்மெண்ட் செய்யலான் இருக்கேன், அந்த ட்ரீட்மெண்ட் எனக்கு சக்ஸஸ் ஆகுமா, இந்த மாதிரி கேள்விகளுக்குலாம் நம்மளால் நூறு பர்சன்ட் அவங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியும், கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ!
இந்த பிரசனம் மூலம் எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் ரியலாக தினம் வரக்கூடிய பிரசனங்களை பார்த்து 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 சொல்கிறது தான் என்னோடய அனுபவம் மட்டும்தான் இந்த பிரசனத்தில்.
ம், ம். Okay, okay. ம்.
அதாவது நம்ம ஏதோ எழுதி வச்சதை மட்டும் சொல்கிறதுங்கிறது இல்லை, விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுறோம்.
ம், ம்.
எழுதி வச்ச புக்கு, எழுதி சொல்லி கொடுத்த ஆசிரியர் இவங்க சொல்லிக் கொடுத்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம், அதை நடைமுறைக்கு கொண்டு வரோம். அதுவும் அவங்க கேட்குற நேரத்துக்கும் அந்த பிரசனத்தை அமைச்சு நம்ம அவங்களுக்கு ஒரு பலனை சொல்லி அந்த பலன் நடந்ததா இல்லையா அப்படிங்கிறதுக்கு பிறகு தான் நாம் அந்த பிரசனத்தை பற்றியே சொல்கிறோம்.
அப்படின்றது உங்ககிட்ட. ஓகே. ஓ! ஓகே.
அப்படிங்கிறப்ப இது நிறைய ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது, குறைஞ்சது ஒரு ஐம்பது ஐம்பது பிரசனம் தான்.
ம்.
இப்போ இன்றைக்கி காலையிலேருந்து எத்தனை பிரசனம் போட்டு மெசேஜ் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதாவது இப்போ ஒரு இப்போ எந்த வேலையாக இருந்தாலும், மேடம் நான் வந்து ஒரு நில புரோக்கர், இந்த நிலத்தை முடிச்சு கொடுத்தா எனக்கு அதில் இவ்வளோ கமிஷன் வரும்.
ம். ம்.
இப்போ நான் முடிச்சு கொடுக்குறதுக்கு ஒரு இடத்துல பேசிட்டேன், ஆனால் இன்னொரு வேற ஒரு பார்ட்டி வந்து அந்த இடத்த பேச பேசி அட்வான்ஸ் வாங்கியிருக்காங்க, இதை நான் திருப்பி மூவ் பண்ணலாமா, இப்படியெல்லாம் கேள்விக்கு இதில் அனைத்து விதமான கேள்விகளுக்கும் நூறு பர்சன்ட் தீர்வு கொடுக்க முடியும்.
ம். ஓகே. இன்னொன்னு நேர்ல வரணும் அப்படின்றதும் இல்ல.
ஆ அது ஒரு இது.
ஃபோன்ல அப்படி அதை கேட்டுக்கலாமா?
அதுதான் இதுக்கு வந்து நேரம் காலம் ஆச்சாரம் அனுஷ்டானம் எதுவும் தேவையில்லை.
ஆ.
நீங்கள் நே அதாவது பொதுவாகவே ஒரு ஜோதிடரை நேருக்கு நேர் போய் நம்ம பார்க்கணும். அவங்களுக்கு ஒரு தாம்பூலம் வெத்தலம் தாம்பூலம் பழம் தட்சணை இதெல்லாம் வச்சு பார்க்கணும் தான் முறை.
ம். ஆமா.
அப்போ தட்சணை இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு ஜோதிடரையும் பார்க்கக்கூடாது. தாம்பூலம் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு ஜோதிடரையும் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் நேரில் தான் போய் பார்க்கணும்.
ம்.
ஆனால் இந்த பிரசனத்தை பொறுத்தளவு நீங்கள் கேள்வி எங்கே இருந்தனாலும் கேட்கலாம்.
ஓகே.
நீங்கள் கேள்வி கேட்குற நேரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த நேரத்தை எங்கே நாங்கள் வச்சுருக்க ஒரு செல்லையோ ஏதோ ஒரு அதாவது வாட்ச் மூலியமாவோ அந்த நேரத்தை இதில் வந்து நிமிஷம் முத கொண்டு நம்ம வினாடி முத கொண்டு நம்ம குறிக்கணும்.
வாட்ச் மூலமா. ஓ! ம், ம்.
அப்போ அந்த நேரத்தை வச்சு நம்ம பிரசனம் எடுக்கிறப்ப அதுக்கு நூறு பர்சன்ட் நம்மளால் பலன் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதான்.
ஓ!
அந்த மாதிரி நாங்கள் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் போட்டு நிறைய மாணவர்கள் இது மூலயமா ஆர்வமாக வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க திருப்பூர் சகோதரிகள் இதில் அப்படின்னு சொல்லி இருக்குது.
ம். ஓகே, ஓகே மேம். இன்னொன்னு, எனக்காக பார்க்கணும் அப்படின்றத தவிர்த்து என்னோட சொந்தங்கள் யாராச்சும்னாலும் அவங்களுக்கும் பார்க்கலாமா?
ஆமாம்,
அவங்க இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னும் போது அவங்க என்கிட்ட எந்த நேரத்துல கேட்டாங்களோ அதை நான் அந்த டைம் நோட் பண்ணுமா, இல்ல நான் உங்ககிட்ட எப்ப சொல்றேன்?
கேட்டாங்க. ம் அதாவது அந்த சொந்தங்கள் அவங்களோட விஷயம்னா அவங்க தான் ஃபோன் பண்ணணும்.
ஓகே.
இல்லை உங்களுக்கும் அந்த சொந்தங்களுக்கு இப்போ என்னோட சித்தி பையன் எனக்கு சப்போர்ட் செய்வானா, இல்லை என்னோட மாமா பையன் எங்கள் வீட்டில் இப்படி ஏதாச்சும் உங்களுக்கும் அதுக்கும் ஏதாவது ஒரு அந்த கேள்வியில் ஒரு இது இருக்கணும்.
ம். ம். ஓகே. ம், ம், ம்.
அப்போ உங்களோட அந்த ரிலேட்டிவ் கூட உங்கள் கேள்வி சம்மந்தப்படணும்.
ஓகே.
இல்லை ஒரு சுச்சுவேஷனுக்கு இப்போ எங்கள் மாமா எங்கள் பெரியப்பா இப்படி ஒரு இதெல்லாம் மாட்டியிருக்காங்க அவங்களுக்கு கிடைக்குமா, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாமே கண்டிப்பாக நம்ம கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான்.
ம், ம், ம். ஓ! Okay, okay, okay. Okay ma'am. இப்போ நம்ம நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி நம்மளோட கேமராமேன் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன்.
ஓகே, சரி, ஓகே.
என்ன கேள்வின்னு நான் கூட கேட்கல, உங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க, அது எப்படி அமையுமா இல்லையா அப்படின்றது சொல்லு.
அதாவது ஒரு சின்ன இது மட்டும் சொல்லிக்கிறேன்.
ஆ.
இப்போ இந்த பிரசனத்தில் பொதுவாகவே இந்து மதங்கள் தான் இந்த ஜாதகம் பிரசன்னம் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக, ஏன்னா பிறந்த நேரத்தை வச்சு கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுருப்போம்.
ம்.
அதை வச்சு அவங்க அப்போதைக்கு ஜாதகம் எழுதலை எழுத முடியல அப்படின்னா கூட ஒரு பொதுவாகவே மேக்ஸிமம் ஒரு குழந்தை பிறந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் ஜாதகம் எழுதணும் அப்படிங்கிறது இருக்குது.
ஓ! ம்.
அப்போ அந்த நேரகட்டம் ஜாதகம் எழுத முடியலனாலும் இவங்க ஒரு வருஷம் கழிச்சு கூட ஜாதகம் எழுதியிருப்பாங்க.
ம், ம்.
அப்போ எப்படினாலும் அவங்க ஜாதகங்கிறது ஒரு பொக்கிஷம். நம்மளோட வீட்டு பத்திரம் எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி ஜாதகங்கிறது ஒரு பொக்கிஷம்.
ம், ம். ஓகே.
அப்போ அதை பாதுகாத்து வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ மற்ற மதத்தவர்கள் அப்படிங்கிறப்ப இம்பார்ட்டன்ட் வந்து அவங்களோட எது ஃபாலோவோ அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க.
ம். ஆமா.
ஆனால் அப்படியும் ஒரு சிலருக்கு வந்து எனக்கு அந்த கேள்வி உதிக்குது இல்லையா, சரி என்னதான் ஒரு பிரசனம் சொல்கிறாங்க, நம்ம என்னதான் கேட்கலாம், நம்ம மனசில் ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லி, அதான் ஹேபிக்காண்டி இல்லை, கண்டிப்பாக இந்த கேள்விக்கு அவங்க மனசுக்குள்ள உள்ளுணர்வில் வந்து தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல கேட்க கேட்பாங்க.
ஆமா. இது அமையுமா இல்லையா? இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்றது மாதிரி. ம்.
அப்படி தான் நம்மளோட கேமராமேன் இப்போ கேள்வி கேட்டிருக்காரு.
ஓகே.
அப்போ அந்த அவர் கேள்வி கேட்ட நேரம் என்னன்னா திருமணத்தை பற்றி கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க கேள்வி கேட்டது அதாவது இன்னைக்கு டேட் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அவங்க கேள்வி கேட்ட நேரம் இரண்டு இருபத்தி மூணு.
அப்போ இந்த டயத்தில் கேள்வி கேட்குறப்போ பிஎம் உதயம் ஆறுடம் இரண்டாம் இடமாக வருது.
ம். ஓகே.
உதயத்தை நோக்கி யார் வர்றா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவ்வாய் வர்றாரு.
ம்.
அப்போ உதயத்தை நோக்கி செவ்வாய் அப்படின்னாலே மங்களக்காரகன்.
ஓகே.
அப்போ உதயத்தை நோக்கி செவ்வாய் வர்றாரு. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா உதயத்தை கடந்தது யாரு? குரு.
ம்.
அஞ்சு கூடியவர் உதயத்தை கடந்திருக்கிறாரு.
ம்.
அப்போ உதயத்தை நோக்கி செவ்வாய் ஒன்று யார் என்ன கேள்வி இருக்கும்? வீடு, மனை, பூமி, இதை பற்றி கேள்வியும் எடுத்துக்கலாம். செவ்வாய்னா மங்களக்காரகன்.
ஓகே.
இங்கே பார்த்தீங்கன்னா குரு உதய, இப்போ இந்த பிரசனத்தில் நம்ம உதயத்தை எந்த கிரகம் கடந்திருக்குது, அப்போ இவங்களோட இவங்க என்ன காரணத்துக்காண்டி கேள்வி கேட்பாங்க, இவங்களோட கடந்த காலம் என்ன அப்படிங்கிறத நம்ம எடுக்கலாம்.
ம். ஓகே.
உதயத்தை நோக்கி வர்ற கிரகத்தை வச்சு இவங்க இந்த கேள்வி தான் கேட்பாங்க, இல்லை இந்த விஷயங்கள் தான் இது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுக்கலாம்.
ம். ம்.
அதாவது இந்த கடந்ததையும் பார்க்கலாம், அடுத்து நடக்க போகிறதையும் சொல்லலாம். இப்போ உதயத்தை கடந்த கிரகம் அப்படிங்கிறப்ப ஐந்து கூடியவர் உதயத்தை கடந்திருக்கிறாரு.
ஓகே.
இங்கே உதயத்தை நோக்கி செவ்வாய் வராது. அப்போ நம்ம ரெண்டையும் மிங்கிள் பண்ணி தான் நம்ம எடுக்கணும்.
ம். ம். ம்.
அப்போ செவ்வாய் அப்படிங்கிறப்ப ஒன்று பூமி பூர்வீகம், ஐந்தாம் இடம் பூர்வீகம், செவ்வாய்ங்கிறது பூமி அப்படியும் எடுக்கலாம்.
ம்.
இங்கே ஏன்னா ஒரு கிரகத்துக்கு நூறு காரகத்துவம் இருக்குது.
ஓகே.
அப்போது இங்கே எதுனா சம்மந்தப்படுது அப்படிங்கிறப்போ இன்னும் ஒன்றும் பார்க்கணும். உதயாதிபதி ஏழாம் இடத்துல, சரிங்களா?
ம்.
அப்போ உதயாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப இவரோட கேள்வி என்ன இருக்கும்? ஏழாம் இடம் திருமணம்.
ஓகே.
அப்போ உதயத்தை கடந்தது ஐந்தாம் இடம் காதல். உதயத்தை நோக்கி செவ்வாய், செவ்வாய்னா யாரும் மங்களகாரகன், திருமணத்துக்கு உண்டான மங்களகாரகன்.
ம். ம். ம்.
அப்போ நம்ம ஒரு அளவுக்கு கெஸ் பண்ண முடியுதா? உதயத்தை நோ உதயாதிபதி ஏழாம் இடத்துல அப்படிங்கிறப்ப திருமணத்தை பற்றி கேள்வி. அப்போ கடந்தது ஐந்தாம் இடம் காதல் ஏதாச்சும் இருந்திருக்கும். இப்போ உதயத்தை நோக்கி செவ்வாய், திருமணத்தை பற்றி கேள்வி, எனக்கு கா திருமணம் நடக்குமா இல்லை காதல் திருமணமாக நடக்குமான்னு இவங்களோட ஃபுல் கேள்வியும் கா அந்த திருமணத்தை பற்றி தான் கேள்விங்கிறது வரும். சரி, இது நடக்குமா அப்படிங்கிறத கேட்க பார்க்கலாம்.
ஓகே. ம்.
இப்போ உதயாதிபதி அப்படிங்கிறப்ப ஏழாம் இடத்துல இருக்கிறார்.
ம்.
அப்போ இவர் திருமணத்தை பற்றி கேள்விங்கிறது சரி.
ம்.
உதயாதிபதி பாதிப்பில் நல்லா பலமாகவே இருக்கிறார். அப்போ உதயத்தை நோக்கி செவ்வாய் வர்றதும் கண்டிப்பாக இவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக கை கூடும். ஆனால் இப்போ இங்கே கவிப்பு யாரை கவிக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இங்கே உதயம் ஆறுடம் இரண்டாம் இடமாகவும் வருது.
ம்.
அப்போ இரண்டாம் இடம் அப்படிங்கிறப்ப குடும்பம் அமையக்கூடியதும் இரண்டாம் இடம். அப்போ குடும்பத்தை பற்றி, குடும்பம் அமைக்கக்கூடியதை பற்றியும், ஏன்னா இந்த பிரசனத்தில் உதயம் என்ன, உதயத்துக்கு ஆறுடம் என்ன, உதயத்தை நோக்கி என்ன கிரகம் வருது, உதயத்தை உதயாதிபதி போய் எங்கே இருக்கிறாரு, கவிப்பு எந்த பாவகத்தில் இருக்குது, கவிப்பு எந்த கிரகத்தை கவிக்குது, இதெல்லாம் வச்சு நம்ம பலன் எடுக்கணும்.
ஓகே. ம். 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 ஓ!
இந்த பலனோட கோ இந்த பிரசனத்தோட கோல்டன் விதிகளே இதுதான்.
ம்.
இது சார்ந்து தான் அவங்களோட கேள்விகள் இருக்கும்.
ம்.
கடந்தது, நிகழ்ந்தது, நடக்க போகிறது, அதாவது நடந்தது, நடக்க போகிறது, நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த பிரசனத்தில் எடுக்கலாம்.
ம். ம். ஓகே.
அப்போ இதை சார்ந்து அவங்களுக்கு கேள்விகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த பிரசனம் அவங்க கேள்வியும் கரெக்டாக வருதா?
ம். கண்டிப்பா.
அப்போ இங்கே நம்மளோட ஆசைகள்னு சொல்லக்கூடியது, ஆசை அபிலாசைகள்னு சொல்லக்கூடியது பதினொன்றாம் இடம்.
ம்.
இப்போ அந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது கவிப்பு அங்கே இருக்குது.
ஓகே.
அப்போ கவிப்பு யாரை கவிக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
அப்போ கவிப்பு கவிக்கிறது சுக்கிரனை கவிக்குது. சுக்கிரன் இதுக்கு நாலு பதினொன்று கூடையவர் கவிக்குது. அப்போ பதினொன்றாம் இடம் தற்போது இவங்களோட ஆசைகள் நிறைவேறாது அப்படின்னு சொல்லலாம்.
ஓ!
இங்கே உதயத்தை நோக்கி செவ்வாய் வருது, மங்களகரகன் மங்களத்தை கொடுக்குறாருன்னு சொல்லுவோம்.
ஓகே. ம். ம்.
ஆனால் இங்கே உதயத்தை நோக்கி செவ்வாய் நீச்ச செவ்வாயாக வர்றாரு. அப்போ தற்போது மங்களம் இல்லை.
ஓகே.
அப்போ ஒரு பிரசனத்தோட வே ஒரு காலம் அப்படிங்கிறது ஒரு ஆறு மாத காலங்கள் இருக்கும்.
ம், ம். ஓகே.
அப்போ இவர் இன்னொரு கேள்வி கேட்கணும்னாலும் இதே கேள்விக்கு ஆறு மாதம் கழித்து இவங்க கேள்வி கேட்குறப்போ அப்போ அவங்களுக்கு நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
ம். அப்போ ஒரு தீர்வு கிடைக்குமா? ஓ! ஓகே. ம், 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 ம்.
ஏன்னா இங்கே முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் போய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார்.
ம்.
முயற்சிங்கிறது இப்போ குறைவாக இருக்குது.
ம், ம்.
அப்போ இந்த பிரசனம் இப்போதைக்கு கேள்வி கரெக்டு, இப்போ அவருக்கு சப்போர்ட் செய்தா அப்படிங்கிறதான் இங்கே.
ம்.
ஆனால் இங்கே சுக்கிரன் வந்து உச்சத்தை நோக்கி தான் போகிறாரு.
ம்.
அந்த போகிற சுக்கிரன் கவிப்பு கவிக்காமல் இருந்தால் கண்டிப்பாக இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் வந்துடும்.
ஓகே. இப்ப அமையும் அப்படின்றது சொல்லலாம்.
இப்போ இப்போ இங்கே சுக்கிரன் வந்து கவிப்பு கவிக்குது. ஏன்னா திருமண ஒரு ஆணுக்கு திருமண காரக கிரகம் யார் அப்படின்னு பார்த்தா நம்ம ஆணாக இருந்தால் சுக்கிரன் எடுப்போம், பெண்ணாக இருந்தால் செவ்வாயை எடுப்போம்.
ம், ம். ஆமா.
அப்படிங்கிறதுனால இங்கே சுக்கிரனவே கவிப்பு கவிக்கிறதுனால இப்போ தற்போது இல்லை, ஆசைகள் இப்போ நிறைவேறாது, ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறதை நம்ம எடுக்கலாம்.
ஓகே. ம், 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 ம்.
ம்
ஓகே மேம். ஸோ விளக்கமா சொல்லிட்டீங்க. கேமராமேனுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தம்பி இப்போதைக்கு வேண்டாம். ஒரு ஆறு மாசம் கழிச்சு இதே கேள்வி திரும்பவும் இதே மாதிரி பிரசனம் கேட்டு நடக்குமா இல்லையா அப்படின்றது இது பண்ணிக்கலாம்.
பார்க்கலாம்,
Okay ma'am. So வேற என்னெல்லாம் இதுல பார்க்க முடியும்? இல்லைன்னா எதை வந்து சொல்ல முடியும்?
எல்லாமே பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம்.
எல்லாமே பார்க்கலாம். ஓகே. ம்.
உங்களுடைய கேள்வி மட்டும் கரெக்டாக உண்மையான கேள்வியாக இருக்கணும்.
ம், ம்.
அதுதான் இங்கே மெயின். நீங்கள் கேள்வி உண்மையாக இருக்க பட்சத்தில் அந்த பிரசனமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.
ஓகே. ம், ம்.
இதுதான் இங்கே முக்கியமான கேள்வி.
ம். இது தனிநபர் தா தாண்டி ஒரு குடும்பமாவோ இல்லைன்னா வந்து நான் ஒரு பிஸ்னஸ் பண்றேன் அப்படின்னா என்னோட பிஸ்னஸ்ல இருக்கவங்க எனக்கு வந்து நியாயமா இருப்பாங்களா, கரெக்டா நடக்குமா, அந்த மாதிரி விஷயங்கள் ஒ- கூட்டா அப்படியே கேட்க முடியுமா?
அதுதான் கேட்கலாம். அல்ல அவங்கவுங்க கேள்வி கேட்குற நேரத்தை வச்சு நம்ம இங்கே ரெண்டாம் இடம் தான் குடும்பம்ங்கிறதுமா.
ஆ. ஓகே. ம், ம், ம்.
ரெண்டாம் இடத்துல குடும்பம், புதிய நபர் வருகையை பற்றியும் கூட நம்ம சொல்லலாம்.
ஓ.
ஒரு அதாவது அந்நியர் நபர் தலையீடு இங்கே இருக்கிறத பற்றியும் சொல்லலாம். வேறொரு நபரோட பழக்கம் கூட இருக்கிறத வச்சு கூட அந்த பிரசனத்தில் கண்டுபிடிக்கலாம்.
ஓ. ஆ, ஆ, ஆ.
சரிங்களா? அப்போ இந்த பிரசனம் அனைத்து விதமான கேள்விகளுக்கும் தீர்வு கொடுக்க முடியும். இங்கே தீர்வு மட்டும்தான், இதுக்கு பரிகாரங்கிறது இல்லை. இங்கே பலன் நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, செய்ய செய்யாதீங்க, கிடைக்கும் கிடைக்காது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் இந்த பிரசன்னம்ங்கிறது அப்படிங்கிறக்கும்.
அப்படின்றது இல்லை, நடக்காது. ஓகே. ம், ம். செய்வேன். ஓகே. ம், ம். ஓ. ஓகே.
ஆனால் இந்த பிரசன்னம் அந்த ஜாதகம் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்றோடு மிங்கிளாகி தான் வரும்.
ம், ம்.
அவங்களோட ஜாதகத்துலேயும் அந்த தசாபுத்திகள் கொடுப்பினை இருந்தால் மட்டும்தான் இந்த கேள்வி சம்மந்தப்பட்ட நல்ல பலனோ தீய பலனோ இங்கே கிடைக்கும்.
ஓ. ஓகே, ஓகே.
இதுக்கு அதுக்கும் இருக்குது. ஆனால் ஜாதகம் வேணுமானா இந்த பிரசனத்துக்கு ஜாதகம் வேண்டாம்.
தேவையில்லை அப்படின்றது.
இவங்க கேள்வி கேட்குற நேரத்துக்கு மட்டும் நம்ம வாட்ச் கரெக்டாக ஆனில் இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ம், ம். ஓகே.
அப்போ அவங்க கேள்வி கேட்குறதால நல்லா கரெக்டான நம்ம மணியை கரெக்டாக நல்லா சரியான அந்த நேரம் மணியை எடுத்து நம்ம பிரசனம் போடுறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியும்.
ம். Okay, okay ma'am. இப்ப அடுத்த வருடம் வரப்போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ம் ம்
இதுல வந்து ஜாதகம் நான் வச்சில்ல, ஆனா எனக்கு வந்து அடுத்த வருஷம் எப்படி அமையணும்ன்றது தெரியும் அப்படின்னா அதை பார்த்து சொல்ல முடியுமா மேம் இதுல?
அதாவது அதை பார்த்துன்னா நம்ம அப்போ அவங்களுக்கு நடக்க போகிறது இப்போ இருந்தே பார்க்க முடியாது.
ஆ, ஆ.
இப்போ இதே குறிப்பிட்ட ப இதை வந்து நீங்கள் பொதுவாக கேட்குறீங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்ற ரா பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் கேட்குறீங்க.
ம்.
இது வந்து ஒரு பொது பலனாக போயிடுது. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த பிரசனத்தை பொறுத்தளவு மற்ற மற்ற பிரசனங்கள் வந்து இந்த கூட்டு இதுக்கு வந்து கேட்கலாம்.
ஓகே.
இப்போ கிரிக்கெட்டில் யார் வின் பண்ணுவா, இதெல்லாம் நிறையா astrologer வந்து இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம். ம், ம்.
கிரிக்கெட்டாக இருந்தோம், அரசியலாக இருக்கட்டும், யார் வின் பண்ணுவா இதெல்லாமே.
ஓகே. ம்.
ஆனால் இந்த பிரசனத்தை பொறுத்த அது வேறு மெத்தடில் நம்ம பார்த்துக்கலாம்.
ம், ம், ம்.
இந்த பிரசனத்தை பொறுத்தளவு இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கு ஓரலான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இதில் வராது.
ஓ!
இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களும் எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு என்ன பலன்?
ஓகே. ம். ஓகே.
இப்போ எனக்கு ராசியே இல்லை, பொதுவாக நான் இப்போ கேட்குறேன். இப்போ நீங்கள் பன்னெண்டு ராசிக்கும் கேட்காம பொதுவாக மேடம் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னு அப்போ நீங்கள் கேள்வி கேட்குறப்ப அந்த நேரம் நீங்கள் கேள்வி கேட்ட நேரத்துக்கு அந்த நேரம் உதயம் என்ன, ஆருடம் என்ன, கவிப்பு என்ன, உதயத்தை நோக்கி யார் வரா, உதயத்தை யார் கடந்திருக்கா, உதயாதிபதி எங்கே இருக்கிறாரு, கவிப்பு எந்த பாவத்தில் இருக்குது, கவிப்பு எந்த கிரகத்தை கவிக்குது, இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அழகாக சொல்லலாம்.
ம், ம். ஆ. எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த தனி நபரா எப்படி இருக்கும்? ம், ம். ஓ! ஓகே.
இது அனைத்து விதமான பிரசனத்துக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மீடிட்டு இருக்காங்க இல்லையா, அதாவது நிலம், வீடு, காடு சம்மந்தப்பட்டது, அவங்க இந்த கோர்ட் கேஸ் பிரச்சனையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரிலாம் நிறையா இவங்க வந்து இந்த பிரசனத்தை பார்க்குறாங்க.
ஓகே. ம். ம். ஓ!
நம்மளோட கிளைண்ட்டுகளே பார்த்தீங்கன்னா இந்த நம்மளோட வீடியோவை பார்த்தே அந்த மாதிரி கிளைண்ட்டு நிறையா வந்திருக்காங்க.
ம், ம்.
மேடம் ஒரு கார்டு ஒன்று பார்த்தலான் இருக்கேன், நான் மீடியேட்டாக இருக்கேன், அந்த கார்டை போய் நான் விற்பனை ப பேசுகிறதுனால எனக்கு அதில் லாபம் கிடைக்குமா, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க.
ம். ஓ! Okay, okay ma'am.
அதே போல் இப்போ ஒரு வே இப்போ இந்த இது சென்னை, இப்போ நாங்களே திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம்.
ம். ம்.
இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து ஒரு இப்போ நானும் மேடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு எங்கே ஒரு இது கிளம்புனா ஒரு பிரசனம் பார்த்துட்டு அதை சப்போர்ட் செய்யுமா அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்ப்போம்.
ஓ! ம், ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அங்கேருந்து நம்ம இங்கே வரோம், நம்மளோட பயணங்கள் எப்படி இருக்கும், நம்மளோட பயணம் இப்போ நம்ம ஒரு அதாவது இப்போ நம்ம சும்மா பொழுதுபோக்குக்காண்டி இங்கே வரல, நம்ம ஒரு விஷயம் சம்மந்தப்பட்டதாக நம்ம அங்கேருந்து இங்கே வரோம்.
ம். இந்த பயணம் சரியா அமையுமா? ம்.
அப்போ நம்ம இங்கே போகிற காலத்தில் ஒரு நம்ம என்ன விஷயத்துக்காண்டி போகிறோம், அங்கே நம்மளுக்கு ஒரு புகழ் கிடைக்குமா, இல்லை அங்கே போய் டார்ச்சர் ஆகுமா, இல்லை அங்கே போய் நம்ம எதிர்பார்த்தது அங்கே நடக்குமா நடக்காதா, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம அந்த பிரசனம் மூலிமா அழகாக அவங்களுக்கு கொடுக்க முடியும்.
ம். ஓகே. ம். ஓ!
உதாரணத்துக்கு கூட நம்ம நண்பர் ஒருத்தவங்க கேள்வி, ஒரு ஒரு பெரிய மீடியா அதில் வந்து நம்ம இன்வைட் பண்ணலை, அந்த மீடியாங்கிறதுல ஒரு நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி, அதுக்கு வந்து நான் போகிறேன், ஆனால் அங்கே போய் எனக்கு எப்படி என்னோடய மனநிலை இருக்கும் அப்படின்னு இதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, இந்த மாதிரிலாம் கேள்விங்க.
ம். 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 ம், ம்.
கட்டாயம் வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம பிரசன்னம் அடித்து சொன்னோம்.
ஓகே.
உதயத்தை நோக்கி சுக்கிரன், சுக்கிரன் தான் மீடியா சம்மந்தப்பட்டது.
ம், ம்.
உதயத்தை நோக்கி சுக்கிரன் வராரு. உதயாதிபதினு சொல்லக்கூடிய அதாவது தனுஷு உதயம், அவங்க கேள்வி கேட்டதுக்கு தனுஷு உதயம், உதயாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்துல ஆட்சி பலத்தோட இருக்கிறாரு. அப்போ இங்கே உதயத்தை நோக்கி சுக்கிரன் வராரு. அவங்க கேள்வி சரி, மீடியா சம்மந்தப்பட்ட கேள்வி சரி. சுக்கிரன் உதயாதிபதி பலமாக ஆறாம் இடத்துல நாலாம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறனால கண்டிப்பாக இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடிஞ்சிச்சு அப்படிங்கிறது தான்.
ஓகே. ம், ம், ம். Okay ma'am. So நிறைய விஷயங்கள் வந்து தெளிவுபடுத்துனீங்க.
ம்.
நடுவில் ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி ஒரு பிரசனமும் பார்த்து எங்களுக்கு நேயர்களாக இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்து ஒரு புரிதலான ஒரு விஷயத்தை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி மேம் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு.
ம்.